S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இலவச சர்வீஸோடு வந்திருக்குதுங்க. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு தார் ரோட்லேயே வந்திருக்கு. கிழக்கு பக்கம் தார் ரோடு. அதேமாதிரி நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரை கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக ஒளிப்பதிவு. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, பாவை கல்வி நிலையம், ஞானமணி, இந்த மாதிரி கல்வி நிலையங்கள் மத்தியில் வந்திருக்கு இந்த சொத்து. இப்போ வந்து சோளம் விதைச்சிருக்காங்க, மாட்டுக்கு தேவையான சோளம். தண்ணி நல்லா அன்லிமிட்டடான தண்ணிங்க. அன்லிமிட்டடுங்கும் போது உங்களுக்கு ஏறத்தாழ நாலு அஞ்சு ஏக்கரை பாய்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல தண்ணி வசதி இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, பசுமையான இடங்க. சோளம் விதைச்சிருக்காங்க. தார் ரோடு நல்லா இரநூத்தி இருபது அடி தார் சாலை. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களை உங்களோட சொத்துக்களை விற்கல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். உடனே விற்று கொடுத்துருவோம். அதிகப்படியாக ஒரு மாதம் டைமு. உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தினசரி தாரோட சொத்துக்களை அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். முப்பது நாட்களுக்கு நல்ல நல்ல சொத்தாக போடுறோம். வாங்கி பலனடைங்க. இது என்ன விலை அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். இந்த சொத்து வந்து பார்த்தா உங்களுக்கு புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்குட்பட்டது. அருமையான மண்ணுங்க, செம்மண், ரெட் சாயில். எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ரீசேல் மதிப்புடைய தான் போடுறோம். பெரும்பாலும் வந்து அதிகப்படியாக ஒரு மாதம் ஒரு மாதத்துல விற்று தீர்ந்துருங்க. நீங்கள் சொத்து விற்ற பிறகு கால் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு கேட்குறீங்க. ஆக வந்து பெரும்பாலும் வந்து விலை வந்து ரீசனபுளாக இருக்குது. அதனால் வந்து உடனே வாங்கிடுறாங்க வாடிக்கையாளர்கள். வந்து பெரும்பாலும் இன்றைக்கி அப்லோடு பண்ணால் நாளை காலையிலேருந்தே சைட் விசிட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ இந்த சொத்து பார்த்தா சுத்தக்கரை சொத்துங்க, தனி பட்டா இருக்குது. அதேமாதிரி கிணறு வந்து இலவச சர்வீஸ்லாம் இருக்குது ப்ராப்பர்ட்டியில். அருமையான இடங்க. இப்போ நடந்து போயிட்டுருக்குறோம். இல்லை ஏறத்தாழ இரநூறு அடிக்கு மேலே வருது ரோடு பேசு, தார் ரோடு. கிழக்கு பக்கம் தார் சாலை வருது ப்ராப்பர்ட்டி.
நீளமான ரோடு பேஸு, குறைஞ்சபட்சம் இரநூறு அடிக்கு மேலே வரும் இந்த ரோடு பேஸ், இரநூத்தி இருபது அடி வரும். இந்த சொத்து வேணுங்கிறவங்க நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சொத்தை பொறுத்தவரைக்கும் எந்த லோனும் லோனுமே கிடையாது. ஒரே ஆள் சைனிங் அத்தாரிட்டின்னு பார்த்தா ஒரே ஆள் தான் சைன் பண்ணுவார். இடம் பிடிச்சதுன்னா இமீடியட்டாக கரை எடுத்துக்காங்க, அளந்து கொடுத்துருவார். கரையை பண்ணி நிம்மதியாக நோய் நொடி இல்லாத வாழுங்க. எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.